உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் சொல்லுங்கள் என்று சொன்ன நம் கருணாமூர்த்தியான இயேசு கிறிஸ்துவின் திருநாமத்தினாலே உங்கள் அனைவரையும் நான் வாழ்த்துகிறேன். இந்த IOJ தொலைக்காட்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். மீண்டுமாக கூட நாம் இந்த மார்ஸ் மேடை நிகழ்ச்சியின் மூலமாக அநேக காரியங்களை தெரிந்து கொண்டு வருகிறோம். கடந்த வாரம் ஒரு பாடலை பாடி அதன் விளக்கத்தை பின்னால் பார்க்கலாம் என்று சொல்லியிருந்தேன். அந்த பாடலை முதலில் நாம் அறிந்து கொள்ளலாம். Sivavaakiar எழுதிய ஒரு சித்தர் பாடல். அந்த பாடலிலே நாம் பார்த்தது, கறந்த பால் முலை புகா, கடைந்த வெண்ணெய் மோர் புகா, உடைந்த சங்கி நோசையும் உயிர்களும் உட்புகா, உதிர்ந்த காயும் உதிர்ந்த பூவும் மீண்டும் மரம் புகா, இறந்த மானிடர் இனி பிறப்பது இல்லை இல்லை இல்லையே. எவ்வளவு அற்புதமான ஒரு பாடல். இந்த பாடலின் கருத்து முதலில் சொன்னபடி கறந்த பால் முலை புகா என்றால் பசுவின் பாலை கறந்த பின்பு அது மீண்டும் அது மடியை சென்று சேராது. அதே போல உடைந்த சங்கு, உடைந்த சங்கின் ஓசை மீண்டும் உட்புகா என்றால் அந்த சங்கு உடைந்த பின்பு அதற்குள்ளாக அதன் ஓசை மீண்டும் சென்று சேராது. எந்த உயிர்களும் மீண்டும் போய் அந்த ஓசைக்கு உயிர் மீண்டும் வராது. அதுதான் உடைந்த சங்கின் ஓசையும் உயிர்களும் உட்புகா. உதிர்ந்த காயும் உதிர்ந்த பூவும் மீண்டும் போய் மரம் புகா. மரத்திலிருந்து உதிர்ந்து விட்ட காய், உதிர்ந்து விட்ட பூ திரும்பவும் சென்று அதே மரத்திற்குள்ளாக சென்று சேராது. இறந்த மானிடர் இனி பிறப்பது இல்லை இல்லை இல்லையே. அநேகமாக நாம் அறிந்து கொண்டிருப்பது அல்லது தவறாய் நாம் புரிந்து கொண்டிருப்பது, இந்து மதத்தில் பிறவி நம்பிக்கை, அதாவது மறுபிறவி என்கின்ற நம்பிக்கை, பிறவி சுழற்சி கொள்கை என்று சொல்லுகிறார்களே, அது அந்த இந்து மத கோட்பாடில் இல்லை. அப்படி இருந்திருந்தால் Sivavaakiar இந்த பாடலை பாடியிருக்க மாட்டார். அப்போ இந்த பாடலிலே நாம் மீண்டும் பிறக்க மாட்டோம், ஒரே ஒரு பிறவிதான், மனிதனாக பிறந்தால் ஒரு பிறவிதான், அந்த பிறவி முடிந்து அவன் mukthi அடைய வேண்டும், மோட்சத்திற்கு செல்ல வேண்டும் என்பதைத்தான் இந்த சித்தர் பாடல் சொல்லுகிறது. அப்படி பிறந்த இந்த வாழ்க்கை, அப்படி பிறந்த இந்த வாழ்வில் அவனுடைய வாழ்க்கையின் அந்த நோக்கம், அந்த வாழ்க்கையில் அவன் அனுபவிக்கிற காரியம், அந்த வாழ்க்கையினுடைய இறுதி முடிவு, இதை குறித்து இன்னொரு பாடல், Pattinathaar எழுதிய பாடல். நீற்றை புனைந்தென்ன நீராட போயென்ன நீ மனமே, மாற்றி பிறக்க வகையறிந்தாயில்லை, மாமறை நூல் ஏற்றி கிடக்கும் 7 கோடி மந்திரம் என்ன கண்டாய், ஆற்றில் கிடந்தும் துறை அறியாமல் அலைகின்றையே. அதாவது நீற்றை புனைந்தென்ன, நீற்றை என்றால் திருநீறு, திருநீற்றை புனைந்தென்ன, நீராட போயென்ன நீ மனமே என்றால் குளம் குளமாக ஏறி பாவம் கழுவப்படும், நான் mukthi அடைவதற்கு இந்த குளத்தில் முங்கி எழுந்தால் அது எனக்கு கிடைத்துவிடும் என்று அநேக குளம் குளமாக ஏறி இறங்குகிறாயே மனமே, இப்படி நினைக்கின்ற மனமே, நீற்றை புனைந்தென்ன நீராட போயென்ன நீ மனமே, மாற்றி பிறக்க வகையறிந்தாயில்லை. அதாவது உன் வாழ்க்கையிலே மாற்றி பிறக்க, மீண்டும் பிறக்க, மீண்டும் ஒரு ஜனனத்தை பெற்றுக்கொள்ள, புது வாழ்வு மலர, புது சிருஷ்டியாக நீ மாற, மாற்றி பிறக்க, அதுதான் கிறித்தவத்திலே born again என்று சொல்லுவார்கள், மீண்டும் பிறப்பது. மாற்றி பிறக்க வகையறிந்தாயில்லை, அதற்கு ஒரு வழி தெரியாமல் இருக்கின்றாய். மாற்றி பிறக்க வகையறிந்தாயில்லை, மாமறை நூல் ஏற்றி கிடக்கும் 7 கோடி மந்திரம் என்ன கண்டாய். மாற்றி பிறக்க வகையறிந்தாயில்லை, மாமறை நூல் ஏற்றி கிடக்கும் 7 கோடி மந்திரம் என்ன கண்டாய். அப்படின்னா என்ன அர்த்தம்? பிறந்தா மந்திரம், செத்தா மந்திரம், கல்யாணத்துக்கு மந்திரம், எல்லாவற்றுக்கும் மந்திரம், 7 கோடி மந்திரம் சொல்லுகிறாய், எல்லாவற்றிற்கும் சொல்லிக் கொண்டிருக்கிறாயே, எத்தனை மந்திரங்களை கண்டாய். ஆற்றில் கிடந்தும் துறை அறியாமல் அலைகின்றையே. இந்த வாழ்க்கை எனும் ஆற்றில் இருக்கிறாய், ஆனால் கரை தெரியாமல் அலைந்து கொண்டிருக்கிறாயே. துறை, துறைமுகம் என்றால் கரையில் இருப்பது, கரை என்று அர்த்தம். அப்போ அந்த ஆற்றில் கிடந்தும் துறை அறியாமல் அலைகின்றியே, இப்படி தவித்துக் கொண்டிருக்கிறாயே, உன்னுடைய எதிர்காலம் என்ன, உன்னுடைய இறுதியாய் நீ செல்லப் போவது எங்க என்பதை குறித்து தான் இந்த பாடல். ஆகையால் தான் நாம் நம்முடைய பேச்சு வழக்கில் சொல்லும்போது அவர் செத்து போயிட்டாரு அப்படின்னு சொல்றோம். செத்துட்டாரு என்பது ஓகே, செத்து போயிட்டாரு என்றால் எங்க போயிட்டாரு? செத்து போயிட்டாரு, எங்க போனாரு? எங்கே போனார் என்பதை தெரிந்து கொள்ளுவதற்குத்தான் இங்கே நாம் இந்த மறுபிறவி, இந்த பிறவி சுழற்சி கொள்கை இதையெல்லாம் தாண்டி சிந்திக்கிறவர்களாக இருக்கிறோம். வேதாகமம் சொல்லுகிறது, தெளிவாக சொல்லுகிற காரியம், ஒரு உயிர்த்தெழுதல் என்பது நமக்கும் உண்டு. கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள், கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு மரித்தவர்கள், கிறிஸ்துவை விசுவாசித்து மரித்தவர்கள், கிறிஸ்துவை பின்பற்றி மரித்தவர்கள், கிறிஸ்துவினுடைய அந்த ஒவ்வொரு வார்த்தையையும் தங்களுக்குள் நிலைத்திருக்க செய்து அப்படி மரிக்கிறவர்கள், அவர்கள் எங்கே செல்வார்கள் என்றால் அவர்களை அவர் உயிர்த்தெழச் செய்வார். அந்த உயிர்த்தெழுதல் என்பது ஒவ்வொருவருக்கும் உண்டு. அந்த உயிர்த்தெழுதல் அது கிறிஸ்துவுக்குள் மரித்து எழுகின்ற உயிர்த்தெழுதலாக இருந்தால் அது பின்னாளிலே நமக்கு நியாய தீர்ப்பு என்பது இல்லை. நாம் நிச்சயமாக நாம் பரலோகத்திற்கு, பரத்திற்கு சென்று சேருவோம் என்பதைத்தான் இங்கே கிறித்தவம் அழகாய் தெளிவாய் சொல்லுவதை நாம் பார்க்கிறோம். ஆகையால் இந்த பிறவி என்பது, அந்த பிறவி என்பது நமக்கு ஒரு பிறவிதான், ஒரு முறைதான் நாம் பிறக்கிறோம், ஒரே ஒரு முறைதான் இந்த வாழ்க்கை. அந்த ஒரு வாழ்க்கை இடைப்பட்ட காலத்தில் நாம் வாழுகின்ற வாழ்வில் நாம் எதை செய்கிறோம், எதை நம்புகிறோம், எதை விசுவாசிக்கிறோம் என்பது மிகவும் முக்கியமான ஒரு காரியம். ஆகையால் வேதம் சொல்லுகிறது, அந்த வேதத்திலே இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன், என்னை அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்திற்கு வரான் என்று சொல்லுகிறார். பிதாவினிடத்திற்கு வரான் என்று சொன்னால் mukthi என்பது இல்லை, mukthi அடைவது இல்லை. அதற்காகத்தான் நாம் நித்திய வாழ்வு என்பதை பெற்றுக்கொள்கிறோம், நித்திய ஜீவன் என்பதை பெற்றுக்கொள்கிறோம். அதைத்தான் ராமலிங்க அடிகளார் மரணமில்லா பெருவாழ்வு என்று சொல்லுகிறார். அந்த மரணமில்லா பெருவாழ்வு என்பதும் திருக்குறள் திருவள்ளுவர் சொல்லுகிறார் நீடு வாழ்வு. ஆகையால் இந்த நித்திய வாழ்வை நாம் பெற்றுக்கொள்வதற்கு நாம் அந்த விசுவாசத்தில் அவரை ஏற்றுக்கொண்டு நாம் மரிக்கும்போது நமக்கு நிச்சயமாய் உயிர்த்தெழுதல் உண்டு. அதற்கு பெயர்தான் mukthi. Hallelujah. Thank you so much. இந்த IOJ தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் மார்ஸ் மேடையில் சந்திப்போம்.